தோழர் வணக்கம். நான் வந்துட்டேன். எங்கே வரணும்னு சொன்னீங்கன்னா நானே வந்துடுறேன். ஆ சரிங்க தோழர்.
எங்கேருந்துடா வர?
வீட்டில் இருந்து சார்.
இந்நேரத்தில் என்ன வேலை?
ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன் சார்.
பேர் என்ன?
யா சார்.
சரி, பேர் சொல்லு.
சார் பேர் தான் சார் யா சார்.
தம்பி.
ஐயா கூப்பிட்றாரு, போ.
யோ கான்ஸ்டபிள், என்ன matter?
Drunk and drive sir.
என்ன தம்பி சரக்கு அடிச்சு வண்டி ஓட்டுறியா?
சார் நான் சரக்கு அடிச்சுலாம் வண்டி ஓட்டல. நான் பாட்டு ரோட்டில் போயிட்டு இருந்தேன், நீங்கள் தான் பிடிச்சி வச்சிருக்கீங்க.
என்ன எகத்தாளமா? வெளுத்துருவம் பார்த்துக்கோ.
சார் எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டாக இருக்குது. நான் குடிக்கவும் இல்லை, ஹெல்மெட்டும் போட்டிருந்தேன். என்னையே சார் பிடிச்சி வச்சிருக்கீங்க?
தம்பி சரியா இருந்தாலும் கொடுத்துதான் ஆகணும், புரியுதா? கான்ஸ்டபிள் வா.
வா.
சார் இதான் சார்.
சரி சரி, கிளம்பு கிளம்பு.
Thank you sir. இனிமேல் நைட் டைமில் எங்கேயுமே வரக்கூடாதுப்பா.
டேய் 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 ஒன்னதான் நில்றா, வாடா இங்க. தூ தா கூப்பிட கூப்பிட போயிட்டே இருக்க, செவிடனா நீ?
சார் அடிக்காமல் பேசுங்க சார்.
என்னடா கையை நீட்டி பேசுற? எங்க இருந்துடா வர்ற? யாரா நீ? யோ கான்ஸ்டபிள், பேக்ல என்ன இருக்குன்னு செக் பண்ணியா?
குடியா பேக்க. சார்.
தீவிரவாதியா இல்லை நக்சலைட்டா? எந்த குரூப்டா நீ?
சார், நீங்கள் என்னை தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரியான ஆள் நான் இல்லை.
ஏய், ஆளும் மூஞ்சும் புக்ஸும் ட்ரெஸ்ஸும் பார்த்தா அப்படி தான்டா தெரியுது. என் வென்று.
சார், உங்களை பார்த்தா கூட தான் போலீஸ் மாதிரி தெரியல. ப்ராப்பர் யூனிஃபார்ம் இல்லை, வாயில் பீடை போட்டுட்டு ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணுறீங்க.
என் மயிறு, எங்கிட்டயே ரூல்ஸ் பேசுறியா? டேய், நான் இப்படி தான்டா. என்னடா பண்ணுவ? வந்துட்டான் பெரிய புடிங்க மாதிரி.
சார், ரொம்ப தப்பாக பேசுகிறீங்க சார். இது கொஞ்சம் கூட சரியில்லை.
ஏய், இந்த வீர வெங்காயெல்லாம் எங்களுக்கு தெரியும். யோ கான்ஸ்டேபிள், கூட்டு போய் ஜீப்பில் ஏத்தியா.
சார். ஓ போயா போயா, வண்டியில் ஏரியா
உன்னை எல்லாம் உள்ளே உட்கார வச்சு லாடம் கட்டான் தான்டா சரியாக வரும்.
போயா, உள்ள வாயா, ஏரியா உள்ள ஏறு, உள்ள ஏரியா. ஆண்டாங்க.
எங்கே தோழர் காணோம்? இங்கே தானே வெயிட் பண்ண சொன்னேன். ம் சரி, ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஃபோனை வேற எடுக்க மாட்டேங்கிறாரு. ம் நம்ம தோழர் மாதிரி இருக்கு. தோழர், என்னாச்சு தோழர்? ஏன் உங்களை இங்கே உட்கார வச்சிருக்காங்க? தோழர் இருங்க தோழர், வரேன். சார் சார் அவரே சார் உட்கார வச்சிருக்கீங்க
மொத நீ யார்ரா?
சார்? அவரு
நீ என்ன அவனுக்கு வக்காலத்தா?
ஒரு நிமிஷம் இருங்க சார், வரேன்.
ஏ ஏ
டே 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 கான்ஸ்டேபிள், அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா சந்தேகமாக இருக்கு. நீ போய் ஐடி ப்ரூஃப் செக் பண்ணு.
சரிங்க சார், இந்த போகிறோம். ஏய் ஏய், உன் ஐடி கார்டு கொடு.
என்னது?
பாருங்க sir.
Adit Chakravarthy has been appointed as a Indian administrative officer for Namakkal district.
Sir பேர் ஆதித் சக்கரவர்த்தி, ஊர் Salem. Sir நம்ம ஊர் புது கலெக்டர் சார்.
காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு பொதுமக்கள் எத்தனை பேர் நினைக்கிறாங்க? அதிகம் பேர் பயப்படுறாங்க, வெறுக்கிறாங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன பொண்ணை பாலியல் பலாத்காரம் செஞ்சவனை என்கவுண்டர் பண்ண போலீஸும் இருக்காங்க. ஒரு பொண்ணை நாலு பேர் சேர்ந்து ரேப் பண்ணுறதுக்கு துணை போன போலீஸும் இருக்காங்க. இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் நல்லது பண்ணுற போலீஸ்காரங்களை காட்டுறதை விட உன்னை மாதிரி கெட்டது பண்ணுற போலீஸ்காரங்களை தான் அதிகமாக காட்டுறாங்க. உங்களை மாதிரி ஒரு சில ஆட்களால் ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே கெட்ட பேர். நீ திருந்தணும்னு நான் சொல்ல மாட்டேன். நீயா நினச்சாதான் உன்னால் திருந்த முடியும். என்ன சொன்ன? இந்த மாதிரியான புத்தகத்தெல்லாம் படித்தா தீவிரவாதியா, நக்சலைட்டா? நீ இந்த மாதிரி புத்தகத்தெல்லாம் படிச்சிருந்தா இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்ட. Don't underestimate the power of a common man.